வணக்கம் பிஹைண்ட் the secrets YouTube நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது புராணங்களின் பின்னால் உள்ள ரகசியங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஸோ போன வாரம் நாம பார்த்த ஒரு விஷயம் ராவணன் யார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு ஒரு புனையப்பட்ட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாராரால். அந்த சாரார் யாருங்கிறது நமக்கு இப்போ தேவையில்லை, அது எப்பவுமே தேவையில்லை. ஒரு சாராரால் ராமன் ஒரு குதிரைக்கு பிறந்தவன் அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குதிரையை வந்து யாகத்துல வச்சு பூஜையெல்லாம் பண்ணி அந்த குதிரைக்கும் கோசலைக்கும் பிறந்தவன் ராமன், குதிரை கூட உடலுறவை வச்சு கோசலைக்கு பிறந்தவன் ராமன் சொல்லிட்டு ஒரு தப்பான தகவல் சொல்லுவாங்க. நீங்க ராமாயணத்துல நீங்க பார்க்கும் பொழுது, ராமாயணம் வேணாம், முதல்ல வந்து புராணங்கள்ல அஸ்வமேதா யாகம் அப்படின்னா என்னன்னா, ஒரு நல்ல அற்புதமாக வளர்க்கப்பட்ட ஒரு ராஜாங்க குதிரை, அந்த குதிரையை நல்லா அலங்கரித்து ஒரு யாகம் பூஜை எல்லாம் பண்ணி அந்த நாட்டிற்கான கொடியை அந்த குதிரை மேலே வந்து கட்டி ஓட விடுவாங்க. அந்த குதிரை எவ்வளவு தூரம் ஓடுதோ ராஜாங்கத்தை விரிவுபடுத்துவாங்க. அதாவது இன்னொரு நாட்டுக்கு போய் நிற்குது அப்படின்னா அந்த நாடு இவர்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான் உனக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு அந்த குதிரை யாராவது அடக்கி கொண்டு எடுத்து சென்றால் இவங்க போரிடுவாங்க. போரிட்டு ஜெயிச்சா அந்த நாடு இவங்களுக்கு சொந்தம், இல்லை அவர் ஜெயிச்சிட்டாருன்னா அந்த நாடை அவர் தக்க வச்சுக்கலாம், அல்லது இந்த நாட்டின் மேல போர் தொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவும் ராஜாங்கத்தை விரிவுபடுத்துறதுக்கு அஸ்வமேதா யாகம் நடத்துவாங்க. ஸோ அஸ்வமேதா யாகம் ஜனகன் நடத்தினது, சாரி தசர மன்னிக்கணும், அஸ்வமேதா யாகம் தசரதன் நடத்தினதுக்கு காரணம் இந்த ராஜாங்க விரிவாக்கம். ஓகே, அப்போ ராமன் பிறந்ததுக்கு என்ன யாகம் நடத்தினார், என்ன ஹோமம் நடத்தினார்னா அது புத்திர காமேஷ்டி யாகம். நீங்க ராமாயணத்துல கம்ப ராமாயணமோ இல்ல வால்மீகி ராமாயணமோ துளசி ராமாயணமோ துளசிதாச ராமாயணமோ நீங்க இருக்கக்கூடிய எல்லா வகையான ராமாயணத்தில் படித்தாலும் நீங்க சொல்றது ராமன் பிறப்பதற்கு தசரதனால் செய்யப்பட்ட யாகம் புத்திர காமேஷ்டி யாகம். புத்திர காமேஷ்டி யாகம்னா என்னன்னா, குழந்தை பிறப்பதற்காக எல்லா முனிவர்களையும் வச்சு ஒரு ஹோமம் பண்ணி பூஜை பண்ணி அன்னைக்கு இரவு வந்து இவங்க கூடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உண்டாகக்கூடிய குழந்தை சக்தி பிறக்கும். அந்த குழந்தை தான் வந்து அடுத்த வாரிசுக்கு போகுங்கிறத இந்த புத்திரகாமேஷ்டி யாகத்துடைய ஒரு பேஸ் தீம். அந்த புத்திரகாமேஷ்டி யாகத்தை தான் வந்து தசரதன் நடத்தினார், அஸ்வமேதா யாகம் நடத்தலை. ஸோ அஸ்வமேதா யாகம்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி தவறான விஷயங்களை சொல்றவங்களை நீங்க கேள்வி கேட்கணும்னா எகைன் நான் சொல்றது ஒரு விஷயம்தான், நீங்களும் படிக்கணும். இன்னைக்கு வந்து நமக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லித்தரத்துக்கு டிவியோ இன்டர்நெட்டோ நிறைய விஷயம் நீங்க வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய இதுக்காக நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் போய் ராமாயணம் முழுசாக படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இன்னைக்கு இன்டர்நெட்டில் நீங்கள் கூகுளில் தட்டி அஸ்வமேதா யாகம்னா என்ன, புத்திர காமேஷ்டி யாகம்னா என்ன, ராமாயணத்தில் நடந்த புத்திர காமேஷ்டி யாகம் நீங்கள் போட்டிங்கன்னா ஃபுல்லாக வரும். ராமாயணத்தில் நடந்த அஸ்வமேதா யாகம்னு போட்டிங்கன்னா ஃபுல்லாக வரும், தமிழ்லேயே வரும். நீங்கள் இதுக்காக சமஸ்கிருதத்தில் தேட வேணாம். இல்லை வந்து கம்பர் ராமாயணத்தில் இருக்கக்கூடிய கம்பர் காலத்து தமிழ்லையும் நீங்கள் படிக்க வேண்டாம். சுத்தமான தமிழில் இன்னைக்கு இருக்கும். அதாவது உண்மையான வெப்சைட்டில், ஜென்யூன் வெப்சைட்டில் பாருங்கள். இந்த சில சில சாரார் ஏற்றி விட்ட வெப்சைட்டில் தயவுசெய்து பார்க்காதீங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு உண்மை தெரியும். அப்போ சரி, ரைட். அப்போ ஏன் வந்து இப்படி ஒரு ஆழமான தாக்குதல் நடக்குதுன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தினர், இந்து மதத்தினர், அவர்களுக்கு புனிதமான கடவுள் யாரு? ராமன். அப்போ அந்த ராமன் வந்து புனிதமான இடத்துல இருக்கிறவரை புனிதம் இல்லாமல் ஆக்கிட்டோம்னா ரொம்ப சிம்பிள். அந்த புனிதத்தன்மையிலிருந்து ஐய இப்படியா அப்படின்னு கேட்போங்கிறதுக்காக பிளான் பண்ணி செய்யப்பட்ட விஷயம்தான் இந்த ஒரு விஷயம். ஸோ இன்னும் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது அடுத்த வீடியோவாக பார்ப்போம். நன்றி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.